வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இனிய விவசாயி நவநீத கிருஷ்ணன். உணவே மருந்து. ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணுன்ட்டு இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். அது என்னன்னாக்கா, இதுதான் இந்த இனிய விவசாயியின் முதல் வீடியோ. நான் விஷமில்லாத ரசாயன மூலம் பயன்படுத்தாத காய்கறி கீரைகளை உற்பத்தி பண்ணி மக்களுக்கு கொடுக்கணுன்ற ஆசையில் விவசாயத்தில் இறங்கியிருக்கேன். என்னோடய வேலையை விட்டுட்டு விவசாயத்தில் இறங்கியிருக்கேன். நான் செய்துக்கிட்டு இருந்த இன்ஜினியரிங் வேலையை விட்டுட்டு இந்த விவசாயத்தில் இறங்கியிருக்கேன். அதாவது 10 நாளைக்கு முன்னாடி நான் புழுதி அடித்து போட்டிருந்தேன் இந்த வயலை. புழுதி அடித்ததுக்கப்புறம் 2 நாளுக்கு அப்புறம் மழை வந்துடுச்சு. மழை வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த 8 நாள் கழித்து திரும்ப நான் புழுதி அடிக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா புழுதி அடிச்சிட்டு இருக்கும்போது இடையில ஒரு பறவை ஒன்று உட்காந்துருந்துச்சு. ரொம்ப நேரமாக உட்காந்துருந்துச்சு. அது என்ன எழுந்திரிக்காமல் உட்காந்தே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வரும் பார்த்தாக்கா அது எழுந்து ஓடிடுச்சு. இந்த முட்டை பார்த்தீங்கன்னாக்கா அந்த பறவையோட முட்டை தான். அது உட்காந்து அடை வச்சுக்கிட்டு இருந்திருக்கு. அது நான் வந்ததை பார்த்து பயந்து ஓடிடுச்சு. அப்போ தான் நினச்சேன், ஐயோ அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டோம் போல் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்த இடத்த அதுக்காக விட்டுடலாம், அது விவசாயம் நம்ம பொறுமையாக பண்ணிக்கலாம், இந்த இடத்த மட்டும் அந்த பறவை முழுமையாக குஞ்சு பொரித்து அது அது குஞ்சு பறக்கிற லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் அதை நம்ம விவசாயம் பண்ணிக்கலாம், அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்த மட்டும் விட்டுடுவோம்னு சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டுறேன். மற்ற இடங்கள்ல அந்த பகுதியில் ஃபஸ்ட்டு நான் இப்போ கீரை விதைக்க போகிறேன். அந்த இடத்துல அந்த விதத்தை கீரை விதைச்சிட்டு இதில் இந்த புழுதி அடிக்காத இடத்த மட்டும் விட்டுட்டு, அந்த பறவைக்கான இடத்த மட்டும் விட்டுட்டு மற்ற இடங்களை முடிஞ்ச அளவுக்கு நான் விவசாயம் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதுக்கு பாதிப்பு வராத அளவுக்கு அது குஞ்சு பொரிக்கிற வரைக்கும் அதை பாதுகாக்க முடியுமான்னு நான் ட்ரை பண்ணுறேன். இது என்ன பறவைன்னு எனக்கு தெரியல. அது ஒரு நல்ல அழகான பறவையாக இருந்துச்சு. பறக்கும்போது நல்லா பெருசாக தோகையை விரித்து போகிறது. அதில் இன்னொரு முக்கியமான பதிவு என்னென்னாக்கா, அந்த பறவை உட்காந்துருக்கு, அடை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கு. அது எழுந்து போகும்போது இன்னொரு பறவை அதே சேம் அந்த பறவை வந்ததுக்கப்புறம் இந்த பறவை எழுந்திரிச்சு போகுது. அது உட்காந்து கண்டினியூ பண்ணுது. ஆனால் சமயத்தில் 2 பறவையுமே இல்லாமல் வெறும் முட்டை மட்டும் இருக்குது. அந்த டைமில் வேறு ஏதாவது தாக்கிடுமோ, வேறு ஏதாவது தூக்கிட்டு போகணுமோன்னு பயமாக இருக்குது. நன்றி, வணக்கம். உணவில் நஞ்சில்லாத உணவாக உண்ண வேண்டும், அனைவரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த நஞ்சு இல்லாத காய்கறிகள் கீரை வகைகள் உற்பத்தி பண்ண போகிறேன். அதை அனைவரும் வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் நாம் என்ன உற்பத்தி பண்ணுறோம், எப்படி உற்பத்தி பண்ணுறோங்கிறத வீடியோவாக எடுத்து உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வீடியோ அனைவருக்கும் பிடித்திருக்கும்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.